ம் okay. Hi friends, welcome to Mandral Pooja products. எல்லாருக்கும் வணக்கம். நம்ம பேஜுக்கு நிறைய சப்போர்ட் எல்லாருமே கொடுத்துட்டு இருக்கீங்க. நம்ம கிட்ட வந்து எல்லா விதமான பூஜை பொருட்களும் ரொம்ப நார்மலான ரேட்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க எல்லாம் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி கேட்குறது இந்த nelmani தோரணம் தான். இது நிறையவே இப்போ நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்குங்க. இதை நான் இப்போ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நம்ம ஓப்பன் பண்ணும்போதும் வாங்கும் போதும் ஒரு சில nelmani கொட்டும். ஏன்னா இயற்கையான பொருள் இல்லையா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் அதெல்லாம் வந்து குருவிகள் பறவைகளுக்கு வந்து போடலாம். இல்லைன்னா உங்களோட சாமி ரூம் இருக்கு இல்லையா, அதில் குபேர பானை மாதிரி வச்சு கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாங்க. ஸோ இதுதான் நம்மளோட nelmani தோரணம். த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஃபீட்டுங்க, த்ரீ ஃபீட் கிடையாது. எதுக்கு நான் இதை அழுத்த திருத்தமாக சொல்கிறேன்னா, த்ரீ ஃபீட்டுமே இருக்குது சில பேர்கிட்ட. நம்ம கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஃபீட், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து உங்களுக்கு வரும். இது இதோட ரேட் வந்து நம்மளோட கேட்லாக்ல இருக்கு. நான் ஸ்க்ரீன்ல என்னோட வாட்ஸ்அப் நம்பர் தரேன். நீங்கள் தாராளமாக அதில் வந்து உங்களுக்கு தேவையான திங்ஸை நீங்கள் வாங்கிக்கலாம். அதிலே கேட்லாக் நான் சென்ட் பண்ணுறேன் இல்லைங்க, அந்த கேட்லாக்லேயே நீங்கள் ஆட் கார்ட்டில் கொடுத்து நீங்கள் வாங்கிக்கலாம். தெரியலன்னா எனக்கு உங்களோட டவுட்ஸை கேட்கலாங்க. ஃபைவ் ஃபீட் nelmani தோரணம் இது நல்ல லென்த்தாக வரும் பாருங்க. இந்த மாதிரி தாங்க இருக்கும். நம்ம வீட்டு வாசல்ல வந்து நம்ம இதை கட்டிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் வந்து இதை நல்லா இப்படி இழுத்து கூட கட்டலாம், அந்த அளவுக்கு தான் இருக்கும். அண்ட் இந்த கார்னரில் மாட்டுறதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை வச்சு நீங்கள் மாட்டிக்கலாம். பாருங்க, இந்த பேரே வந்து நம்ம டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்கும். இதுவுமே வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த nelmani தோரணம், nelmani குஞ்சம்லாம் கட்டும்போது முதல்ல வீடு பார்க்க அழகாக இருக்கும். ரொம்ப பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்கு மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுக்கு வரவங்களுக்கும் கிடைக்கும். அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதில் இந்த nelmani தோரணம் யூஸ் பண்ணும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாமே செல்வ வளங்களை ஈர்த்து தரக்கூடியது தான் வந்து வெட்டிவேர் விநாயகர்.
நிறைய குறைஞ்சிரும்.
இந்த சைஸ்ல இருக்கு, நைன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சில். இது ஃபுல்லாகவே வெட்டிவேர்ல எவ்வளோ அம்சமாக பண்ணியிருக்காங்க பாருங்க.
முகம் வந்து ரொம்ப தத்ரூபமாக வந்து நம்ம விநாயகருக்கு பண்ணியிருக்காங்க. பின்னாடி மாட்டுறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஹேங்கிங்கும் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு நைன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். நிறைய வந்து நம்மக்கிட்ட சேல் ஆகிட்டு இருக்க ப்ராடக்ட்டில் இதுவுமே ஒரு ப்ராடக்ட்ஸ். உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் கிஃப்டாக யாருக்காவது தர்றதுனா கூட நீங்கள் வந்து தாராளமாக தரலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒர்த்தான ப்ராடக்ட் தான்.